ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்தில் தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி இருபத்தி நான்காவது நாமாவளியாக ஓம் ஜன ஜன்ம நிபர்ஹனாய நமஹ. முருகப்பெருமான ஜனங்களுக்கு பிறவி துன்பத்தை நாசம் செய்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. எதால் அந்த இறைவன் தன்னுடைய அருள் பார்வையால் அடியார்களுடைய துன்பம், பிறவி துன்பம், பேர்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பத்துக்கெல்லாம் பெரிய துன்பமாக இருக்கிறது என்ன அப்படின்னா அந்த பிறவி, பிறவி பெருங்கடல் அப்படின்னு. அதனால தான் அதை உபமானமாக சொல்கிறது. அப்பேற்பட்ட அந்த பிறவி துன்பத்தை தன்னுடைய அருளால் நாசம் செய்வர், துவம்சம் பண்ணிடுவாராம். எதனால் அப்படின்னா முருகனுடைய அருட்பார்வைப்பட்டுனா ஞானம் கிடைச்சிரும். ஞானம் கிடைக்கும் பொழுது அந்த ஞானம் எளிதாக அந்த பிறவாத தன்மையை கொடுத்து விடும். எப்படி ஒரு பயணத்தை தொடங்குகிறோம் அப்படின்னா அந்த பயணத்துக்கு முடிவு வரும். அது மாதிரி ஞானத்தை அடைய அடைய என்ன ஆகும்னா அறியாமை விலகி அந்த மேலான பாக்கியம், பிறவாத நிலை, முக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்பேற்பட்ட முக்திக்கு வித்தாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அந்த பதத்தை கொடுப்பார் அடியார்களுக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த மனித பிறவி எப்பேற்பட்டது அப்படின்னா பல துன்பம் உழன்று கலங்கிய புலையன் சிறியன்னா வர்ணிக்கிறார். பல துன்பங்கள், இந்த ஜென்மா எடுக்கிறதே துன்பம்தான். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம்ன்றார். அப்போ இதுக்கு வந்து துன்பத்துக்கு அளவே கிடையாது. பல விதத்திலும் இன்பம் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா அது பல துன்பங்கள் அதிகரிச்சுட்டே போகும். அப்போ அந்த எப்பேற்பட்ட துன்பங்களை எல்லாம் நம்ம தாண்டணும். ஏன்னா ஒவ்வொரு துன்பமும் எதால் செயலால் கிடைக்கிது. அந்த செயல் என்ன ஆகும்னா வினை. அந்த வினை திருப்பி திருப்பி பிறப்பை கொடுத்துட்டே இருந்துடும். இதை தான் வள்ளுவ பெருந்த அழகாக சொல்லுவார், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னுவார். அந்த அறியாமை இருளால் வரக்கூடிய நல்வினை தீவினை இந்த இரண்டு தான் பிறப்புக்கு ஆதாரம். அந்த இறைவனுடைய அந்த புகழையே விரும்பி புகழையே பாடுறவா கிட்ட இந்த இரண்டு வினையும் கிட்டக்கே வராதான். அதனால தான் இருவினையும் உம் மலமுமர இரவியோடு பிறவியற அப்படின்னு திருப்புகழில் கேட்பார். இந்த தத்துவத்தை தான் இந்த நாமாவளி உயிர்களுக்கு, ஜனங்களுக்கு அந்த பிறவி துன்பத்தை நாசம் செய்பவராக முருகனே இருக்கார், அப்பேற்பட்டவருக்கு நமஸ்காரம்ன்றதை வர்ணிக்கிறது. ஓம் ஜன ஜன்ம நிபர்ஹனாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.